அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம weekly interest calculation பற்றி தான் பார்க்க போகிறோம். வாரத்துக்கான வட்டியை எப்படி நம்ம ஈஸியாக கால்குலேட்டரில் கணக்கிடலாம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல உங்களுக்கு வட்டி சதவீதத்தில் சொல்லியிருக்காங்க அப்படின்னா வாரத்துக்கான வட்டியை எப்படி நம்ம கணக்கிடணும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா 2 லட்சம் ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 15% வட்டி சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கான வட்டி கணக்கிட சொல்கிறாங்க. இது எப்படி கணக்கிடுறதுன்னு பார்க்கலாம். ஸோ ஒரு வாரங்கிறது எத்தனை நாள்? 7 நாள் இல்லையா? ஸோ இதுக்கு தான் வந்து நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். இதை கணக்கிடுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, 2 லட்சம். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு வட்டி எத்தனை சதவீதம்? 15% இல்லையா? அப்போது இன்டூ போட்டு 15 போட்டு சதவீதம் சிம்பிள். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு எத்தனை நாளைக்கு கணக்கிடணும்? 7 நாளைக்கு கணக்கிடணும் இல்லையா? அப்போ 7 போட்டு டிவைடிங் சிம்பிள் 365. ஸோ எத்தனை நாளைக்கு கணக்கிடணுமோ அந்த நாள் டிவைடிங் சிம்பிள் 365 போடணும். நம்ம வந்து ஒரு வாரத்துக்கு கணக்கிட போகிறோம். ஸோ ஒரு வாரங்கிறது 7 நாள், அதனால் 7 போட்டு டிவைடிங் சிம்பிள் 365 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் நமக்கு எவ்வளோ வருது? 575 ரூபாய் 34 பைசா வருது. இதுதான் வந்து ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை. நீங்கள் வாங்கின கடன் தொகை 2 லட்சம் ரூபாய்க்கு 15% வட்டி போட்டால் ஒரு வாரத்துக்கான வட்டி எவ்வளவு? 575 ரூபாய் 34 பைசா. ஓகேங்களா? அடுத்ததாக நம்ம ரூபாயில் வட்டி இருந்தது அப்படின்னா எப்படி வார வட்டி கணக்கிடணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா 2 லட்சம் ரூபாய். வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 1 ரூபாய் சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கான வட்டியை வந்து நம்ம கணக்கிடணும். ஒரு வாரங்கிறது 7 நாள் இல்லையா? ஸோ 7 நாளைக்கு கணக்கிட போகிறோம். ஸோ இதை வந்து நீங்கள் கால்குலேட் பண்ணுறதுக்கு உங்களோட கால்குலேட்டரில் முதல்ல உங்களோட கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க. கடன் தொகை என்னது? 2 லட்சம் இல்லையா? அப்போ 2 லட்சம் டிவைடிங் சிம்பிள் 100. ஸோ கடன் தொகை என்னவோ அதை போட்டு டிவைடிங் சிம்பிள் 100 போடணும். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு எத்தனை ரூபாய் வட்டி சொல்லியிருக்காங்க? 1 ரூபாய் வட்டி சொல்லியிருக்காங்க இல்லையா? அப்போ இன்டூ போட்டு 1. அடுத்ததாக இன்டூ போட்டு 1. ஸோ இந்த 1 எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முதல்ல ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை என்னன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அப்புறமா அதுலேருந்து 7 நாளைக்கு எவ்வளோ வருதுன்னு பார்க்க போகிறோம். ஸோ வந்து ஒரு மாதம் கண்டுபிடிக்கிறதுக்கு என்ன பண்ணும்? இன்டூ 1 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 2000 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை. இதுலேருந்து ஒரு நாளுக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க நம்ம என்ன பண்ணணும்? இந்த வேல்யூ டிவைடிங் சிம்பிள் 30 போடணும். ஸோ 2000 டிவைடிங் சிம்பிள் 30 போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 66 ரூபாய் 66 பைசா வருது. இதுதான் வந்து ஒரு நாளைக்கான வட்டி தொகை. நமக்கு எத்தனை நாளைக்கு தேவை?
7 நாளைக்கு தேவை இல்லையா? ஸோ 7 நாளுங்கிறது தான் ஒரு வாரம். அதனால் நம்ம 7 நாளைக்கு கண்டுபிடிக்கணும். அப்போ என்ன பண்ணணும், இந்த ஒரு நாளைக்கான வட்டி தொகை இருக்கு இல்லையா, இது கூட 7 வந்து மல்டிபிள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஸோ உங்கள் கால்குலேட்டரில் 66 ரூபாய் 66 பைசா இன்டூ 7 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 466 ரூபாய் 66 பைசா வருது. இதுதான் வந்து ஒரு வாரத்துக்கான வட்டி. நீங்கள் வாங்கின கடன் தொகை 2 லட்சம் ரூபாய்க்கு 1 ரூபாய் வட்டி போட்டாங்கன்னா ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு? 466 ரூபா 66 பைசா. ஸோ அடுத்ததாக நம்ம வட்டி பைசால இருக்குது அப்படின்னா வாரத்துக்கான வட்டியை எப்படி ஈஸியாக கால்குலேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம ஒரு உதாரணம் எடுத்துக்கலாம். கடன் தொகை பார்த்திங்கன்னா 2 லட்சம் ரூபாய், வட்டி எவ்வளோ சொல்லியிருக்காங்கன்னா 3 பைசா சொல்லியிருக்காங்க. ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை எவ்வளோ அப்படின்னு நம்ம கால்குலேட் பண்ண போகிறோம். ஸோ ஒரு வாரங்கிறது 7 நாள் இல்லையா? ஸோ இதுக்கு தான் கால்குலேட் பண்ண போகிறோம். இதை வந்து கணக்கிடுறதுக்கு முதல்ல உங்களோட கால்குலேட்டரில் கடன் தொகையை அப்படியே டைப் பண்ணிக்கோங்க, 2 லட்சம். அடுத்ததாக இன்டூ போட்டு உங்களுக்கு எத்தனை பைசா வட்டி சொல்லியிருக்காங்க? 3 பைசா இல்லையா? அதை வந்து 0.03ன்னு எடுத்துக்கோங்க. சப்போஸ் 1 பைசா வட்டினா 0.01ன்னு போடணும். 2 பைசானா 0.02ன்னு போடணும். ஒன்றுமே இல்லை, எத்தனை பைசா வட்டி சொல்கிறாங்களோ அதுக்கு முன்னாடி 0.0ன்னு போட்டுக்கோங்க. நம்ம உதாரணமாக 3 பைசான்னு எடுத்திருக்கனால 0.03ன்னு போட்டிருக்கேன். ஸோ அடுத்ததாக இன்ட்டு போட்டு 1. முதல்ல வந்து நம்ம ஒரு மாதத்துக்கு வந்து வட்டி எவ்வளோன்னு கண்டுபிடிக்க போகிறோம். அதுலேருந்து வந்து நம்ம 7 நாளைக்கு எவ்வளோ வரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இன்ட்டு 1 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 6000 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து ஒரு மாதத்துக்கான வட்டி தொகை. இதிலிருந்து ஒரு நாளுக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க என்ன பண்ணணும்? 6000 பை 30 போடணும். ஸோ உங்கள் கால்குலேட்டரில் 6000 டிவைடிங் சிம்பிள் 30 போட்டால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 200 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து ஒரு நாளைக்கான வட்டி தொகை. நமக்கு எத்தனை நாளைக்கு தேவை? 7 நாளைக்கு தேவை இல்லையா? அப்போ இந்த 200 கூட 7 மல்டிபிள் பண்ணிங்கன்னா 7 நாளைக்கு எவ்வளோன்னு தெரிஞ்சிடும். ஸோ கால்குலேட்டரில் 200 இன்டூ 7 போட்டு ஈக்குவல் டு ப்ரெஸ் பண்ணால் உங்களுக்கு எவ்வளோ வருது? 1400 ரூபாய் வருது இல்லையா? இதுதான் வந்து ஒரு வாரத்துக்கான வட்டி. நீங்கள் வாங்கின கடன் தொகை 2 லட்சம் ரூபாய்க்கு 3 பைசா வட்டி போட்டால் ஒரு வாரத்துக்கான வட்டி தொகை எவ்வளவு? 1400 ரூபாய். ஸோ இப்போ நம்ம போட்டோம் இல்லையா கால்குலேஷன், ரூபாய் வட்டி, சதவீதம் வட்டி, பைசா வட்டி, இது எல்லாமே வந்து நம்ம ஒரு வாரத்துக்கான வட்டி தொகையை எப்படி கணக்கிடணும் அப்படின்னு தான் பார்த்தோம். ஒருவேளை உங்களுக்கு 2 வாரத்துக்கான வட்டி தொகை எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்னா, நீங்கள் 7 போட்டிருக்கீங்க இல்லையா, அந்த இடத்துல எல்லாம் 14ன்னு போடணும். ஸோ வந்து 7 ஏன் போட்டோம்னா ஒரு வாரங்கிறது 7 நாள் அப்படிங்கிறதுனால 7 சப்ஸ்டியூட் பண்ணணும். உங்களுக்கு 2 வாரத்துக்கு வந்து எவ்வளோ வட்டின்னு தெரியணும்னா 2 வாரத்தில் எத்தனை நாள் இருக்குது? 14 நாள் இருக்கு இல்லையா? அப்போ 7 போட்டிருக்க இடத்துலலாம் 14 போட்டிங்கன்னா 2 வாரத்துக்கான வட்டி தொகை என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். ஒருவேளை வந்து நீங்கள் 3 வாரத்துக்கான வட்டி தொகை தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணணும்? 7 போட்டிருக்க இடத்துலலாம் 21 அப்படின்னு போட்டிங்கன்னா 3 வாரத்துக்கான வட்டி தொகை என்னன்னு தெரிஞ்சிடும். ஏன்னா 3 வாரங்கிறது மொத்தமாக 21 நாள் இல்லையா? ஸோ வந்து இப்படி தான் வந்து வாரத்துக்கான வட்டியை வந்து ஈஸியாக வந்து நம்ம கால்குலேட் பண்ணலாம். ஸோ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறுமனே கால்குலேஷன் மட்டும்தான் எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். ஃபார்முலா explanation நான் எதுவுமே கொடுக்கல. ஏன் 0.03 போடுறோம், ரூபாய் வட்டியில் ஏன் டிவைடிங் சிம்பிள் 100 போடுறோம், சதவீதம் வட்டியில் வந்து ஏன் வந்து டிவைடிங் சிம்பிள் 365 போடுறோம், இது மாதிரி எந்த எக்ஸ்ப்ளனேஷனும் நான் இந்த வீடியோவில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்கல. ஸோ இந்த ஃபார்முலா explanation video வந்து நான் தனியாக ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். ஸோ இதுக்கான மீனிங்லாம் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா அந்த வீடியோ போய் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம வார வட்டி கணக்கு பார்த்தோம் இல்லையா? இது இல்லாமல் உங்களுக்கு வட்டி வந்து சதவீதத்தில் இருக்குது அப்படின்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டி எப்படி கணக்கிடணும், அதுவே வட்டி வந்து ரூபாயில் இருக்குது அப்படின்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டி எப்படி கணக்கிடணும், அதே போல் பைசா வட்டியில் இருந்துச்சுன்னா நாள், மாதம் மற்றும் ஆண்டுக்கான வட்டி எப்படி கணக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக வந்து நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். இது மட்டும் இல்லாமல் பேங்க் இன்ட்ரெஸ்ட் கேல்குலேஷனில் Simple interest calculation எப்படி போடணும், Compound interest calculation எப்படி போடணும், FD calculation எப்படி போடணும், EMI calculation எப்படி போடணும், அந்த மாதிரி தனித்தனியாக நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் எல்லாமே நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போய் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.